ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் தோசையை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். தோசை அவ்வளவு சூப்பராக மெத்து மெத்துன்னு இருக்கும். பாருங்கள், தோசை கல்லிலேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க தோசைக்கு மாவு அரைக்கலாம். அதுக்கு நான் 2 கப்பு பச்சரிசியை எடுத்திருக்கேன். இதை 5 முறை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க வேண்டியது தான். நான் வடிகட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த அரிசியெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். எல்லா அரிசியுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போது தேங்காயோட பின்பகுதியில் இருக்க கருப்பு பகுதியை நீக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு தோசை வெள்ளையாக இருக்கும். கருப்பு பகுதி நீக்கிய தேங்காயை காய் சீவலில் சீவி இந்த மாதிரி எடுத்துக்குங்க. 2 கப் அரிசிக்கு 1 கப் தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். வடித்த சாதத்தையும் 1 கப் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. 2 கப் பச்சரிசிக்கு 1 கப் தேங்காய் துருவல், 1 கப் வடித்த சாதத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கணும். அரைக்கும்போது தண்ணி பத்தலைன்னா தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவு எவ்வளோ நைஸாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம மிக்சி ஜார்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாவை மாற்றிட வேண்டியது தான். ஜாரையும் ஒரு அரை கிளாஸ் வாட்ரு சேர்த்து அலசி மாவோடு சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கரைச்சி விடுங்க மாவை. அப்போ தான் நமக்கு மாவு புளிச்சி வரும். அதனால் கையை வச்சு நல்லா கரைச்சி விடணும். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும், ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். கரைச்சிட்டு மூடி போட்டு ஒரு 10 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சிடுங்க. 10 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், அப்படியே மெத்து மெத்துன்னு பூ மாதிரி பஞ்சு போல் இருக்குது பாருங்கள் மாவு. அவ்வளவுதான், நமக்கு தேங்காய் தோசை செய்கிறதுக்கு மாவு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசைக்கல்லை வச்சு ஊற்ற வேண்டியது தான். சோடா மாவுலாம் சேர்க்க தேவையில்ல. சாதமும் தேங்காவும் சேர்த்து அரைச்சதுனால தோசை வந்து நமக்கு மெத்து மெத்துன்னு தான் கிடைக்கும். அதனால் சோடா மாவு போட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி வாங்க நம்ம தோசை ஊற்றலாம். பாருங்கள், நான் தோசை எப்படி ஊற்றுறேன்னுட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு அந்த ஷேப்புக்காக மேலோட கரண்டியை வச்சு ஷேப் மட்டும் பண்ணுறேன். அழுத்தி அதை மாவை தேய்க்கலை. பாருங்கள், நல்லா புள்ளி புள்ளியாக இருக்குது. எதுவுமே பண்ணல நான்.
எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் தோசை. தோசையோட இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா நமக்கு தோசை பஞ்சு போல் ரெடி ஆகிடும். எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியது தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாவை நீங்கள் ஒரு நாள் அல்லது மறுநாள் வரைக்கும் தான் பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம சாதம் தேங்காய்லாம் போட்டு அரைச்சதுனால ஒரு நாள் அல்லது மறுநாள் மட்டுமே பயன்படுத்தணும். மாவை நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பச்சரிசின்றதுனால மிக்சி ஜார்லேயே நல்லா ஈஸியாக அரைஞ்சிடும். அதுவும் தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் அரைச்சிக்கணும். அதனால் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். இந்த தோசைக்கு தேங்காய் பால், தேங்காய் சட்னி, குருமாவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் சட்னி தான் செஞ்சேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.